ஹாய், ஹலோ, welcome நண்பா. நம்ம ஊரில் இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன சம்பவம்னு கேட்டிங்கன்னா, ஒரு டீ கடை வச்சுருக்கக்கூடிய அந்த ஓனருக்கு நடந்த சம்பவம். காலையில் ஜிம்முக்கு போயிருந்தேன். பொதுவாக போயிருக்கும் போது நம்ம ஃப்ரெண்டு அந்த பையன் கூப்பிட்டு, இந்த மாதிரி டீ கடை ஓனர் வந்து இறந்துட்டார், என்ன காரணத்தினாலப்பா இறந்தார் அப்படின்னு பார்த்தா, அவர் நல்லா இருந்திருக்கார். ஃபஸ்ட்டு இந்த டீ கடை வைக்கிறதுக்கு முன்னாடி இதாக இருந்திருக்காரு. டீ கடைலாம் வச்ச பிறகு நல்லா ஓஹோன்னு ஓடி இருந்திருக்கு. பட் அதுக்கப்புறம் காரு, 2 காரு, பைக்கு அப்படின்னு லைஃபே ஒரு சேஞ்ச் ஆகிருக்கு டீ கடை வச்சு. ஸோ நல்லா ரன் ஆகிட்டு இருந்த டீ கடை தான். நல்லா குயிக்கு பிக்குன்னு நானே பார்த்துருக்கேன் நம்ம ஏரியா பக்கத்தில். நல்லா குயிக்காக பிக்கப், பயங்கர பிஸியாக இருக்கும் அந்த டீ கடை. பயங்கர பிஸி, பயங்கர நிறையா பேர் வருவாங்க, டீலாம் சாப்பிடுவாங்க, போவாங்க. அந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருந்த டீ கடை தான் அது. என்ன காரணத்தினால திடீர்னு சூசைட் பண்ணிக்கிட்டாப்புலன்னு தெரில. எலி பேஸ்ட்டை சாப்பிட்டுட்டு உடனே பாய்சன் அதிகமாகி மதியம் சாப்பிட்டாப்புல நைட்டு முடிஞ்சு போச்சு. காப்பாற்ற முடியல அந்த பையனை. ஆனால் நல்லா படித்த பையன், நல்லா படித்து நல்லா திறமையான உள்ள பையன். வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு டீ கடை வச்சு அந்த டீ கடையை நல்லா பிக்கப் பண்ணி ஓஹோன்னு கிராண்டாக கொண்டாந்துட்டு இருந்த நேரத்தில் நல்லா 2 காரு, பைக்கு, நல்லா வீடு அது இதுன்னு நல்லா பண்ணி பெரிய லெவலில் வந்துருந்தார். என்ன மன உளைச்சலில் இருந்தாப்புலன்னு தெரில. திடீர்னு ஒரு அதற்கு விளையாட்டுத்தனமாக போய் சொன்னாப்லையாம் போயிட்டு, இந்த மாதிரி இன்றைக்கி தான் கடைசி, இனிமேல் நான் வந்து வாழ்க்கையில் இனிமேல் இங்கே வரமாட்டேன்னு சொல்லி ஏதோ ஃப்ரெண்டுக்கிட்ட பேசியிருந்திருக்காப்புல. அவ்வளோதான். ஆனால் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத பையன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத பையன், நல்லா படித்த பையன். படித்த பசங்களோட மைண்ட் செட் எல்லாமே இப்படி தான் போகுதா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நான் திரும்ப சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த மன உளைச்சல், இந்த டிப்ரெஷன்லேருந்து நம்மளுக்கு இந்த இது பிடிக்கல அப்படின்னா இதை விட்டு நம்ம தள்ளி விலகி போய் வேறு ஏதாவது பண்ணலாம். நிறைய வாழ்கிறதுக்கான என்ன வழியோ இந்த உலகத்தில் நிறைய இருக்குது. ஆனால் சாவு தான் அதுக்கு வந்து நம்பர் ஒன்னாக இருந்துச்சுன்னா அது யார் மனசில் இருந்தாலும் சரி, டிப்ரெஷன் இருக்க தான் செய்யும். அதை தூக்கி போட்டுட்டு மற்ற விஷயங்களை பார்க்க பாருங்கள். சாவை பற்றி யாருமே எதுவும் நினைக்காதீங்க. Okay, bye.